Friends, welcome to பண்ணணுங்க. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் புதுசாக ஒரு காஃபி கடை திறந்துருக்காங்க. அங்கே வந்து காஃபி குடிக்க வந்திருக்கோம். வாங்க நம்ம காஃபி குடிச்சிக்கிட்டே பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் இப்போ நம்ம கடையோட வியூ தான் பார்க்க போகிறோம். பாருங்க, காலையில் ஏர்டெல் ஏர்டெல் மட்டும் காட்ட முடியும். வேற மட்டும் காட்ட முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெனு பார்க்கலாம். இங்கேருந்து இருக்குது டீ. என்ன டீ இருக்குது? கட்டிங் டீ. கட்டிங் டீயா கட் பண்ணி கொடுப்பாங்களோ? மில்க் டீ, மில்கில் தான் டீ போடுவாங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இது வந்து ஜிஞ்சர் டீ, மசாலா டீ, இந்த டீலாம் இருக்குது பார்த்துக்கோங்க. அதெல்லாம் நம்ம வாங்க போகிறது இல்லை. பைனாப்பிள் எல்லாம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கம்மி கம்மியாக கொடுக்குறாங்க. மில்க் ஷேக்லாம் எழுபது ரூபாலே இருக்குது. இங்கே வந்து மோமோஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா தான் மோமோஸ் ஒரு plate. Veg momos, paneer momos, chicken momos எழுபத்தஞ்சு ரூபா. ஏன்னா நம்ம வாங்க போகிறது என்னன்னா சாண்ட்விச் இல்லை, அது இல்லை. நம்ம வாங்க போகிறது French fry, masala fries, garlic fries. நம்ம வந்து என்ன வாங்க போகிறோம்னா, இதில் உள்ளது எல்லாமே ஐம்பது ரூபா தான். செஸ்வான் பொட்டேட்டோ வெஜ் அதான் வாங்க போகிறோம் ஐம்பது ரூபாய்க்கு. ஐம்பது ரூபாய் இதுவும் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம வாங்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்ட செஸ்வான் பொட்டேட்டோ வெஜ்ஜஸ் எதுவும் இல்லையா, அதனால் நம்ம வந்து மசாலா ஃப்ரைஸ் வாங்க போகிறோம். வாங்கிட்டு ஒரு டீயோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். சரி, முதல்ல நம்ம வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலா ஃப்ரைஸ் வந்து வரப்போதே நம்ம அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தம்பி வேறு டீக்கு போய் பத்து ரூபா எடுத்துகிட்டு வர போயிருக்கான். அதனால் நம்ம டீயோட மசாலா ஃப்ரைஸ் குடிச்சு ஒரு ரிவ்யூ பண்ணிட்டு தான் இன்றைக்கி போகிறதா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக ஆர்டர் பண்ண மசாலா ஃப்ரைஸ் வந்துருச்சு. வாங்க அந்த டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு.
நம்ம தம்பி டேஸ்ட் பண்ணுவார். எப்படி இருக்குன்னு அப்படியே அவன் சொல்லிட்டு நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அருமையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக. நம்ம கேமராமேனுக்கு ஒரு பெரிய பீஸ் கொடுப்போம். நீங்கள் வந்து என்ன வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்க, அருமையாக இருக்கு எல்லாமே. அதுவும் கம்மி ரேட்டில்
ஆமாம்.
சூப்பராக இருக்கு. கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உண்மையாக நல்லா இருக்கு. இல்லை உங்களை கரெக்டாக எடுத்து போட்டாங்க.
ம்.
நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓனர்கிட்ட பேசிட்டு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து பிடிங்க என் தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அரக்கத்தனமாக சாப்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம இப்போ ஒரு பிளாக் டீயை போட்டுட்டு ஓனர்கிட்ட பேசிட்டு கிளம்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாயந்தரம் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. இங்கே பாருங்க, எனக்கு பிஸ்கெட் அஞ்சு ரூபா தான். ஐயோ மலைக்க முடியல, பரவாயில்ல அப்படியே சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கு. என் தம்பி பாரதில் அழுகுறாரு, அவர் கூப்பிடுவான். டீ திருடிட்டா ஃப்ரெண்ட்ஸ், திருடிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டீ மட்டும் நம்ம காப்பாற்றிட்டாச்சு. சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்தா ஆரி பண்ணோன்னே குடிங்க. நம்ம பிஸ்கெட்டை புட்டு நிதானமாக சாப்பிடலாம். பிஸ்கெட்டை கொடுத்துட்டாங்க. அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ் பிஸ்கெட்டு.
டீ கிளாஸையும் போட்டுற போறான்.
ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு பிஸ்கெட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் அண்ணன்ட்ட இந்த ரோஸ் மில்க் வந்து நான் எங்கள் அண்ணன்ட்ட கெஞ்சி கெஞ்சி வாங்கியிருக்கேன். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் ம்
ம் வாடா.
தம்பி என்ன பண்றாரு?
ரோஸ் மில்க் ஸ்டாவே குத்து தெரியல, இது ரோஸ் மில்க் கொடுத்து வந்துச்சு.
மேலே ஒன்று இருக்குமாடா, அது பிக்கணுமாடா?
பிகின் ஃப்ரெண்ட்ஸ், கேப்பு போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இவருக்கே தெரியலங்க, இவர் தம்பியை குறை சொல்றாரு.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குடிக்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக பிச்சாச்சு.
இப்படி இருக்கு. அட வாயால சொல்கிறேன், சின்ன வயசுல இப்படி தான் மூக்கை பிடிச்சா உள்ள வாய் உள்ள போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொஞ்சம் குடிச்சுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால் ஆடை ஜம்ஜா வர எல்லாம் எங்கள் வீட்டில் குடிக்கிற ரோஸ் மில்க் மாதிரியே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து குடிச்சு பாருங்க. நம்ம இப்போ வீடியோ கொஞ்சம் நேரம் வரணுன்ட்டு நம்ம இன்னும் ஆர்டர் பண்ணுவோம், அது இப்போ வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேமராமேனுக்கு வந்து பள்ளிக்கு போகணுங்கிறதுனால இப்போ பள்ளிக்கு ஓடிட்டாரு. அதனால் நம்ம வந்து ஒரு வந்து ட்ரை பண்ண போகிறோம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஹோட்டலில் வந்து தான் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறது. ஐயோ, நிறையா ஊற்றிட்டேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்மளோட சீஸ் மேகி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம தம்பி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உனக்கு எப்படிடா இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கடையில் என்னென்ன ஃபுட்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மெனு கார்டில் அப்படியே நீங்களே பார்த்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த கடையில் வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. இந்தமாரி நம்ம ஊரில் யாராலையுமே கொடுக்க முடியாது, அவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த கடை வந்து பிராண்ட் நியூ, இப்போ தான் போன மாதம் தான் திறந்துருக்காங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணியே ஆகணும். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காம மாட்டோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன். டாடா, பாய் பாய்.